சர்க்குருவே சரணம். சாமியை பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து எல்லாரும் விழுந்து கும்பிடணும், நம்மளை எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு அந்த வெளி பக்கட்டான வாழ்க்கை ஒரு நாள் கூட சாமி வாழ்ந்ததில்லை. பகவான் வந்து யாராவது காலில் விழுந்து கும்பிட்டாங்கன்னா சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க. காலில் காலில் ஏன்டா விழுகிற சாமி, எந்திரா சாமி அப்படிம்பா. நம்மளே சாமின்னு தான் கூப்பிடுவாங்க, இங்கே வாடான்லாம் சொல்ல மாட்டாங்க. சாமி இங்கே வா சாமி அப்படிம்பாங்க. பெண்களாக இருந்தாங்கன்னா வா மாரியம்மாம்பாங்க. அவங்க ரொம்ப அன்பாக பேசுவாங்க. எல்லாம் திட்டுவாங்க, கெட்டதாக சொல்லி ரொம்ப பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். அது எப்போ திட்டுவாங்கன்னா நம்மளுடைய கர்மாவை கழிக்கிறதுக்காண்டி எப்பாவது ரொம்ப திட்டுவாங்க. கோபமாக இருக்கும்போது அவன் திட்டினாங்கன்னா பயங்கரமாக கோபத்தில் இருப்பாங்க. அப்போ தான் திட்டுவாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சா திரும்ப ஒரு அன்பாக மாறி, வா மாரியம்மா, வா சாமி, உட்கார் சாமி, எந்த ஊர் நமக்கு அப்படின்னு அமைதியாக பேசுவாங்க. சாமி மாதிரி ஒரு ஒரு அன்பாக பேசும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். திட்டும் போதும் அதுவும் நமக்கு வந்து பயமாக இருக்கும். ஆனால் திட்டும்போது நம்ம பக்கத்துலேயே போக மாட்டோம். அன்பாக பேசும்போது ஒரு பயத்திலே பக்கத்தில் உட்காந்துருப்போம். சாமி கையெல்லாம் தேய்க்க சொல்லுவாங்க. கையை தேய்ச்சோம்னா கர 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 கரன்னு தேய்ச்சி நம்ம கை சூடு ஏறிடும், சாமி கையும் சூடாக இருக்கும். அப்படி தேய்க்க சொல். அதே மாதிரி சாமி காலமிக்கு விடுவா சாமின்னா அமுக்கு அப்படிம்பாங்க. காலமிக்கு விடலாம். அப்படியே பச்சை பிள்ளை மாதிரி பேசாமல் உட்காந்துருப்பாங்க. அந்த நேரம் வந்து சாமி வந்து எதுவுமே திட்ட மாட்டாங்க. சாமி விபூதி போடலாமா சாமின்னா ஆ சரிம்பாங்க. அப்போ சாமி இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டிட்டு கோமணம் மட்டும் தான் கட்டியிருப்பாங்க. உடம்பு பூரா விபூதி போட்டு அந்த விபூதி அள்ளி வாயில் போட்டு பூசிக்கிடுவோம். சுற்றி உள்ளவங்க எல்லோரும் விபூதி போடுவாங்க. எதையுமே சொல்ல மாட்டாங்க சாமி. அந்த விபூதியை அள்ளிட்டு போய் வீட்டில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய முறை சாமிக்கு விபூதி போடுறது. அந்த அந்த நேரம் வந்து எந்த ஒரு ஒரு கோபமும் பேச மாட்டாங்க. விபூதி போடுறப்ப ரொம்ப அமைதியாக சாந்தமாக இருப்பாங்க. அந்த விபூதி வந்து அப்படி தான் மணக்கும். அந்த ஏரியாவே மணக்கும். கம்ம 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 கம்மன்னு விபூதி வாசமாக இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாக விபூதியாக கொட்டி கிடக்கும். ஏன்னா ஒரு பெரிய பாக்கெட்டு ரெண்டு மூணு பாக்கெட்டை உடச்சி கொட்டி தான் விபூதியை சாமிக்கு அப்படியே உடம்பு பூரா பூசும். அன்றைக்கி பார்த்தா விபூதி அபிஷேகம் அப்படி இருக்கும். பூசிட்டு திரும்ப மேலே ட்ரெஸ்ஸு போட்டுக்குவாங்க. போட்டு உட்காந்துருப்பாங்க.
உட்காந்து அவங்க பாட்டு பேசுவாங்க. நம்ம எல்லாம் கீழே உட்காந்துருப்போம். சாமி என்ன சொல்கிறாரோ அதை கவனிச்சிட்ருப்போம். திடீர்னு கூப்பிட்டு வாடா சாமி அப்படின்னு ஏதோ ஒரு தகவல் சொல்லுவாங்க. அந்த நான் தகவல் நமக்கு புரியுதோ புரியலையோ, ஆ சரிங்க சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்னமோ அவருக்கு யாருமே ஆள் கிடைக்காத மாதிரியும் நம்மளை கூப்பிட்டு வச்சு பேசுகிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்க, அது என்ன காரணம், அதோடைய சூட்சுமம் என்ன நமக்கு தெரியாது. ஆனால் மா சாமி நம்மள்கிட்ட வந்து சொல்லிவிட்டு திருப்பியும் கேட்பாங்க, என்ன சாமி சரிதானே அப்படிம்பாங்க. ஆமாம் சாமி, ஆ அப்படி படிக்கணும்டா சாமி அப்படிம்பாங்க. இது எல்லாம் நமக்கு வந்து மிகப்பெரிய மன நிறைவை கொடுக்கும். அதில் வந்து சிலர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிலர் வந்து நம்மள்ட்ட சாமி ஃப்ரீயாக பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவங்களும் சாமிகிட்ட ஏதாவது ஒன்று சொன்னான்னு வச்சுக்கோங்க, சாமி அப்படியே பேசாமல் சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்போ அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்கு நம்மளோட ஒரு தகவலை சொல்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து ச நான் சொல்கிற சரிதான சாமின்னு கேட்டால் ஆமாம் சாமின்னு தான் சொல்லணும். அது சரியாக தவறான்னு நமக்கு தெரியாது. சாமி சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் நிப்பாட்டிக்கிறணும். இப்போ ஏதாவது தப்பாக கிப்பா சொல்லிட்டா வச்சுக்கோங்களேன், அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும், டென்ஷன் ஆயிடுவாங்க, கோபம் ஆயிடுவாங்க. அதெல்லாம் வந்து சாமியை வந்து முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படிலாம் இறைவனை புரிஞ்சிக்க முடியாது. சாதாரண மனுஷங்களே புரிஞ்சிக்க முடியல. நல்லா பழகுவாங்க, திடீர்னு அவங்க சுயரூபம் தெரியும் போது நமக்கு மன ஒரே வேதனையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இறைவனை எப்படி புரிஞ்சிக்க முடியும்? அவங்க பரம்பொருள். அப்படிலாம் யாரும் இறைவனை பற்றி முழுசாக சொல்கிறதுக்கெலாம் யாருமே கிடையாது. சத்குருவே சரணம்.